ஹாய் சொல்லு. எங்க
ஹாய்,
மூணு பேரும் இப்போ ஹாய் சொல்லிட்டு எங்கே போகிறோன்னா, இந்த அம்மாவுக்கு
உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இப்போ. ஏன்னா நம்ம தென்னனூர்லயே ஒன்று வந்திருக்கு.
என்ன வந்திருக்கு
வா, அங்கே போய் காட்டு. ஆ அங்கே போய் சொல்கிறோம். வாங்க வாங்க, அங்கே போய் பார்ப்போம்.
என்னவோ, எங்கே கூட கூட்டிகிட்டு போனாலும் ஏதாவது ஒரு சர்ப்ரைஸ்ன்னு வர. ஆனால் அந்த சர்ப்ரைஸ் வந்து ரொம்ப மொக்கையாக தான் இருக்கும். என்றைக்கோ சர்ப்ரைஸ் நமக்கு சர்ப்ரைஸாக இருக்காது. இன்றைக்காவது சர்ப்ரைஸ் ஆகுதான்னு பார்க்கலாம். இன்றைக்கி எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து சரியான புயலா, ஆனால் வந்து வெளியில் போக முடியல. இன்றைக்கி வந்து சண்டே, போய் தான் ஆகணும். ஏன்னா வந்து வர வியாழக்கிழமை வந்து மதுமாக்கு வந்து என்ன டே பர்த்டே.
பர்த்டே.
அதனால் வந்து ட்ரெஸ்ஸெல்லாம் இருக்குது. சும்மா எதனா சிம்பிளாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு ஸ்கூலுக்கு சாக்லேட் அதெல்லாம் கொடுக்கணும்ல, அதெல்லாம் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்புறோம். ஆனால் வந்து புயல் நின்னா கூட மழை நிற்கலை, பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. சரி இருக்கட்டும், அப்படியே போயிட்டு ஒரு ரவுண்டு வந்துடலான்ட்டு தான் போகிறோம். ஏதோ சர்ப்ரைஸ் சொல்லியிருக்காரே, பார்க்கலாம் வாங்க. போயிட்டு அதுக்கப்புறம் அங்கே போய் பார்க்குறோம். பாய். கிளம்பி கொஞ்சம் தூரம் வந்துட்டோம், மழை வர ஆரம்பிச்சிடுச்சு. தூரல் போடுது பாருங்க. என்ன பண்றது? திரும்பி வீட்டுக்கு போயிடலாமா? மழை நின்று பிறகு வரலாமா மது?
வேண்டாம்,
என்ன பண்றதுன்னு தெரியல, பார்க்கலாம். ஃபுல்லா தண்ணி நிக்குது எல்லா இடமும். புயல்ல ஐயோ மேகம் பாருங்க, இங்கெல்லாம் எப்படி தண்ணி நிக்குது பாருங்க. மேகம் வர கருத்துக்கிட்டே வருது. ஐயோ வாழைத்தோப்பு இதெல்லாம் பரவாயில்ல, ரொம்பலாம் தண்ணி நிக்கல. எல்லாம் அறுவடை பண்ணிட்டாங்க. பயிர்ல எல்லாம் தண்ணி நிக்குது. நல்ல மழையில வந்து மாட்டியாச்சு. நல்ல மழையில மாட்டிக்கிட்டோம். சரி மழையில நனைய முடியாதுன்னு டீ கடையாண்ட வந்து நின்னோம். சும்மா நிற்கக்கூடாது இல்லை, அதனால ஒரு டீ வாங்கி குடிச்சிட்டோம். மழை நின்னாதான் இதோட போனோம் இங்கிருந்து.
ஆ எத்தனை தடங்கள், ஒன்று இல்லை ரெண்டு, இதோட பாதி வழி கூட வரல, ரெண்டு வாட்டி நின்றுட்டோம். ஐயோ மூணாவது வாட்டி அப்படியே இருங்க. சாக்லேட் பார்த்தீங்களா எத்தனை கவர் வச்சிருக்கு? நான் என்ன சொன்னேன், பர்ஃபி வாங்கி கொடுத்துடலாம் அப்படின்னு. பசங்களுக்கும் சரி, இந்த ஸ்டூடெண்ட்டுக்கும் சரி, டீச்சர்ஸ்க்கும் சரி, சாக்லேட் சரிம்மா அப்படின்னு சொல்லிடுச்சு. இப்போ வந்து சாக்லேட் எத்தனை பாக்கெட் எடுக்கிறாங்க பாரு. ஒரு கடைக்கு வர்றதுக்கு எவ்வளோ தடங்கள் பார்த்தீங்களா? மூணு இடத்துல நின்று நின்று வந்தாங்க. அப்போ கூட நனைஞ்சிருக்கோம். ஒரு கடைக்கே எவ்வளோ தடங்கள்னா நம்ம வாழ்க்கையில முன்னேறதுக்கு எவ்வளோ தடங்கள் வரும். அதையெல்லாம் நம்ம அடிச்சு நொறுக்கி அப்படியே ஏறி ஏறி வந்தால் தான் நம்ம சாதனையே பண்ண முடியும். என்னங்க கரெக்டாக நான் சொன்னது? அப்படி பார்க்குறாரு என்ன, என்னடா இது சம்மந்தமே இல்லாமல் சம்மந்தமே இல்லாமல் சொல்கிறாளேன்ட்டு எனக்கு அங்கே தோணுச்சு. ஆனால் அங்கே நின்று எடுக்க முடியல, ஃபோன் நனைஞ்சிடும்ல மழை இல்லாதனால இங்கே வந்து சொல்கிறேன். பாருங்க, வாழ்ந்து காட்டுற வரைக்கும் அவன்லாம் பெரிய இவனா அப்படின்னுவாங்க. வாழ்ந்து காமிச்சிட்டுன்னு வச்சுக்கேன், நீதாயா மனுஷனே அப்படின்னுவாங்க. அதுதான் மனுஷங்களோட நாக்கு, இப்படியும் பேசும் அப்படியும் பேசும். வாங்க நம்ம வேலையை பார்க்கலாம். எடுத்தீங்களாம்மா? அந்த அம்மா உட்காந்துட்டு இருக்கிறத பாருங்க, எது எடுக்கலான்ட்டு. எழுந்துரு. வேற நம்ம ஹெல்த்தியாக கொடுக்கலாம் இந்த வாட்டி பர்த்டேக்கு ஹெல்த்தியாக கொடுக்கலாம். பேக்கில் திரும்பி பாருங்க, வழி விட்டுருங்க, எடுங்க டக்குன்னு.
எது பிஸ்கெட்? அதுதான் நானும் சொன்னேன்.
fun பைட்ஸ் எடுத்துக்கோ, ஆனால் நிறைய எடு எடுத்துக்கூடாது.
பண்ணு பண்ணு பைசா மூணு கலரில் நாலு கலரில் ஒன்று ஒன்று வச்சுக்கோ.
சரி, பர்ஃபி கொடுத்துட்டு கூடவே இதையும் கொடுத்துட்டுன்னா, ஆ சும்மா சாக்லேட் வேணாம், கொஞ்சம் ஹெல்த்தியாக கொடுத்துடலாம். ஓகேவா? சரி, ஓகே. மக்ரன் மது ஓகேவா?
ம்.
ஒரே ஒன்று எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வேற என்ன வேணும்? வேற என்ன வேணும்? பிஸ்கெட்லாம் எடுத்தாச்சா?
ம்.
பிஸ்கெட் என்ன வேணும் பார்த்து எடுத்துக்கோ. இது ஒன்றே ஒன்று
சரி வா.
ம்
பேஸ்ட் ஒன்று எடுத்துவாங்களா?
ஒன்றுக்கு போட்டாச்சா?
ஏய், அப்படின்னு
எங்கடா நம்ம கூட வந்த ஆளை காணுமேன்னு பார்த்தா நினச்சேன், தேடிக்கிட்டு வரும்போது இங்கே தான் இருப்பீங்கன்னு நினச்சேன். கரெக்டாக
நல்லா இருக்குதா இல்லையா?
மொட்டை பாஸ்க்கு மொட்டை பாஸ் மாதிரி இருக்கு.
சின்னதாகுதா பெருசாகுதா?
ஆ சரி, உங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கினீங்களே, எனக்கு எதனா வேணும்னு கேட்டிங்களா?
அல்லதான் நீ தான் உனக்கு தான் மொத்தம் மூணாயிரத்தி சில்லறையா?
மூணாயிரத்தி சில்லறை எனக்கு.
ம்
வீட்டுக்கு வந்தீங்கன்னா சோறு தண்ணி இல்லாமல் போட்டுருவேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு அதெல்லாம் வாங்கிட்டு மூணாயிரம் ரூபாய்க்கு எனக்கு தான் வாங்கினா, ஒன்றுமே இல்லை எனக்குன்னு பார்த்தா
ம் மூணாயிரத்தி நூற்றி எழுபத்தஞ்சி.
முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபா. அது சொச்சமாக சொல்லி தான் ஆகணுமா?
ஆமாம்,
வீட்டுக்கு, உங்களுக்கு வீட்டுக்கு சமைக்கிறதுக்கு, கிச்சனுக்கு, அதுக்கு தான் வாங்கினேன். அப்படியே எனக்குன்னு எதனா வாங்கிக்கணும்னு பார்த்தா கூட நான் எங்கே வந்திருக்கேன்?
சிம்பிளாக.
வாங்க வாங்க காட்டுங்க. இங்கே பாருங்க, இந்த பாத்திரம் வாங்கலாமா, இது நல்லா இருக்குமா, அது நல்லா இருக்குமான்னு வீட்டுக்கு தான் கேட்டு வாங்குவேன். எனக்குன்னு ஒன்றாவது.
உன்னு உனக்குன்னா வீட்டுக்குன்னா எல்லாம் ஒன்று தானே.
ஓ, அப்போ உங்களுக்குன்னா உங்களுக்கு மட்டும், எனக்குன்னா வீட்டு எல்லாத்துக்கும் சேர்த்து.
ஆமாம்,
பெண்களோட வாழ்க்கையை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. ஏன் தான் இந்த அளவுக்கு நாங்கள் தியாகிகளாக இருக்குமோ தெரியல. அந்த காலத்துலேருந்து தியாகிகளாக இருந்து இருந்து வர ஜென்ரேஷனையும் அப்படியே தியாகிகளாக இருக்க வைக்கணும்னு பார்க்குறாங்க போல. அதே தான் ஆயிடுச்சு வேற. ஏன்னா வந்து என்னதான் பண்ணால் கூட ஆஹா நமக்கு வந்து நமக்குன்னு பார்த்துக்க மாட்டேங்கிறோம். இங்கே பாருங்க, அப்போ கூட பாருங்க, இந்த பவுல் நல்லா இருக்கும்ல, இந்த பிளேட் நல்லா இருக்கும்ல அப்படின்னு தான் பார்க்குறோம். கேட்டால் இது உங்களுக்கு தானே அப்படின்ட்டுருவாங்க. ம் நான் எனக்குன்னு வாங்குறேன், எனக்குன்னு. ஆனால் எனக்குன்னு வாங்குறது எல்லாமே யூஸ் பண்ணுறது இந்த மொட்டையாக இருக்கும், வேஸ்ட் பண்ணுறது அந்த பொண்ணாக இருக்கும்.
இது
என் பையன் தாம்மா எனக்கு, எனக்கு எனக்கு எனக்குன்னு சொல்கிறதெல்லாம் என் பையன்தான். ஆ சூப்பராக இருக்கு. எனக்கு தானே எடுத்துகிட்டு வந்து மதுமா எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? அது என்ன ஒரு சிரிப்பு, நல்லா இருக்கா? எடுத்துக்கிட்டா?
எடுத்துக்கோ,
நீங்க சொல்ல மாட்டீங்க நல்லா இருக்குன்ட்டு.
நல்லா தான் இருக்கு.
என்னைக்குதான் நல்லா ஆ ஆ ஆ அவ்வளோதான்.
ம் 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 ம்
எப்படி இருக்குன்னு நீங்க சொல்லுங்க. பில் போடுங்க எனக்கு. ஆனா இது கூட எடுத்து என்ன பண்ணுவாரு, மாட்டிட்டு போயிட்டே இருப்பாரு. ஏ நல்லா இருந்தா எடுங்க. ஏங்க நல்லா இருந்தா நல்லா இருக்காமா? நல்லா இருந்தா எடுங்க, இல்லைன்னா வேணாம்.
நல்லா தான். ஆ
கிளிப்பு ஒவ்வொரு டைமும் வரும்போதும் இந்த கிளிப்பு வாங்கணும் வாங்கணும்னு பார்ப்பேன், வாங்க முடியாது. எவ்வளோ இது? Only thirty rupees. நாம தான் பார்த்து பார்த்து எடுப்போம். தேர்ட்டிலாம் வேண்டாம். ஒரு பத்து ரூபா அஞ்சு ரூபா. நமக்கு ஒரு பொருள் அஞ்சு ரூபா பத்து ரூபா எடுக்கிறது பார்த்து பார்த்து எடுப்போம். ஆனால் இவங்க ஜஸ்ட்டு அப்படியே எடுத்து போட்டுட்டு அப்படியே போயிட்டே இருப்பாங்க. ஐநூறுரூபா இருந்தால் கூட பார்க்க மாட்டாங்க. கிட்ட வராதிங்க, பயந்துட்டு. எதுக்கு இது?
நைஃபு லைட்.
நைஃப் ஷார்ப் பண்ணுறதுக்கா?
ம்.
அது வீட்டில் பின்னாடி போய் கருங்கல்ல ரெண்டு தேய் தேய்ச்சா ஷார்ப் ஆகிட போகுது. இதுக்கு நூற்றி இருபது ரூபா கொடுத்து இதை வாங்கணுமா?
அப்படி
வாவ்.
நல்லா இருக்குதா?
ஆ, நாங்கள் லேடிஸ் எடுத்துன்னு போகிற மாதிரி இது. நாங்கள் தான் யூஸ் பண்ணணும். நீங்களாம் கருப்பு தான் யூஸ் பண்ணணும், பாய்ஸ் எல்லாம்.
அதெல்லாம் பாய்ஸ்னா கருப்புன்னு.
ஆமாம், இது கலர் கலராக இருக்கிறதுலாம் நாங்கள் தான் யூஸ் பண்ணணும். பேருக்கு தான் கேர்ள்ஸுக்கு, என்னது லேடிஸ் ஃபஸ்ட்டு.
அது நல்லா இருக்குது.
அதுவும் தான் நல்லாயிருக்கு. ரெண்டு எடுத்துக்கலாம்.
இது ஒன்று எடுத்துக்கலாம். இரு பார்க்கலாம், இரு பார்க்கலாம். என்ன
இது கலர் கலராக ரெயின்போ வானவில். ஆய் நல்லாயிருக்கு. எவ்வளோ இது? ஏய் பின்னாடி குத்து.
இரநூத்தி பத்து தான்.
எடுத்துக்கோ, எடுத்துக்கலாம். ஓகே எடுத்துக்கோங்க. எங்கே தான் கூட்டின்னு போகிறீங்க சர்ப்ரைஸுன்னுட்டு? இந்த சர்ப்ரைஸ் நீங்கள் சொல்லவே வேணாம், நாங்கள் கண்டுபிடிச்சிரோம்.
சர்ப்ரைஸ் என்னது?
கேஎஃப்சி நம்ம திருநின்ற ஊரில் ஓப்பன் ஆயிருக்குல்ல?
முன்னெல்லாம் எங்கே போவோம்? பூந்தமல்லிக்கு போனோம்.
ஆமாம், வந்துடுச்சு.
இப்போ வந்து இங்கேயே நம்ம திருநின்ற ஊர்லேயே வந்துடுது.
ஜாலி தான். ஆனால் நாங்கள் தான் சாப்பிட முடியாது, நீங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்லாம், குட்டீஸ் ரெண்டு பேரும் சாப்பிட்லாம். நாங்கள் மொத்தமாக வச்சுக்கிட்டு நெக்ஸ்ட் வீக் சாப்பிட்றோம். ம் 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 சரி போங்க போங்க போங்க.
என்னண்ணா என்ன ஆஃபர் போட்டுக்கிறா ஆஃபர் போட்டுக்கிறா பாப்பா.
இன்றைக்கி எதுவும் இல்லை, வெட்னஸ்டே தான் ஆஃபர். போங்க. happy யா? உங்களுக்கு சர்ப்ரைஸ், எனக்கு எங்கே சர்ப்ரைஸே இல்லை. எனக்கு தானே சர்ப்ரைஸ் சொன்னீங்க, எனக்கு தானே சர்ப்ரைஸ் சொன்னீங்க.
ம், இவங்களுக்கு தான் சொன்னேன், உனக்கு எங்க சொன்னேன்? பசங்களை தான் சொன்னேன்.
மொக்கையாக தான் இருக்கும். நீங்கள் மொக்கை வாங்குவேன், எவ்வளோ வாங்கியாச்சு. அதனால தான் நீங்கள் சர்ப்ரைஸ் சொன்னாலோ நான் எதுவுமே நம்ப மாட்டேன்.
என்னது என்னத்துக்கு?
அப்படி எனக்கு கொடுக்குற மாதிரி சொன்னீங்க சர்ப்ரைஸு. ம் பேட்.
ஆனால் சர்ப்ரைஸ் தானே, எப்போனாலும் இப்போ இல்லைன்னா எப்போனாலும் வந்து வாங்கி சாப்பிட்லாம்ல. இந்த ஆர்டர் போட்டால் வீட்டாண்டே வந்துடும் உங்களுக்கு இதோட.
ம் சரி
முன்னெல்லாம் பூந்தமல்லி போனோம்.
சரி. ஏன் ஆவடியில் இருக்கேன்? ஆவடி பட்டாளம்லாம் இருக்குங்க.
இப்போ இங்கே பிரான்ச் ஓப்பன் பண்ணால் நல்லா ஓப்பன் பண்ணிக்கிறேன்.
ம் இப்போ ஈஸியாக இருக்கும்.
ம், ஓகே.
சரி ஓகே.
மதுமாக்கும் குருக்கும்
திருப்பு கேக். ஆ.
வாங்கியாச்சு.
இரு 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 இரு.
போதும்ல?
ம்.
போதுமா? வேற என்ன வேணும் எனக்கு? பிரியாணியா? ஆ இல்லை இல்லை, நானும் இங்கே தான் பண்ணிக்கிறோம்.
ம்.
பிரியாணி ஒன்று வாங்கி கொடுத்துடலாம், அதோட முடிஞ்சுது. சண்டே ஸ்பெஷல் இவங்களுக்கு. நெக்ஸ்ட் வீக் எனக்கு வாங்கி கொடுக்கலன்னா பெரிய பக்கெட்டாக வாங்கி கொடுக்கலன்னா தான் இருக்கும். ரோட்ல எடுத்துட்டு இருக்க எல்லாரும் பாக்குறாங்க ஒரு மாதிரி. வேற எங்க
பெரம்பூர் சீனிவாசா.
நமக்கா வெஜ்ஜா?
நமக்கு Veg veg.
ஒரு வீக் போதாது.
ம் ம்.
என்னங்க இருக்கு?
Mini apple.
Mini apple சூப்பராக இருக்கு. காய்ச்சி கீழே நிறைய தொங்குது.
காய்ச்சி எவ்வளோ கொட்டிக்குது பாரு கீழே.
சூப்பராக தொங்குது. பெரம்பூர் சீனிவாசல்லேருந்து சாப்பாடை வாங்கிட்டு வந்துட்டு சாப்பிட்டுட்டோம். மழை சரியான மழைங்க, அதுக்கப்புறம் எடுக்க முடியல. கிளைமேட்டே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு குட்டியாக கொஞ்சம் தூக்கம் போட்டுட்டு சரி கார்டனுக்கு வந்துட்டோம். இந்த மழையிலையும் புயல்லையும் நம்ம கார்டன் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சரி கொஞ்சமாக நம்ம வந்து மருந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். நம்ம மினி ஆப்பிள் பார்படாஸ் செரின்னு சொல்லுவாங்கள்ல, அது எவ்வளோ அழகாக காய்ச்சி தொங்குது பாருங்கள். நிறைய காய்ச்சி தொங்குது. என்னங்க? ம் அத்தி அத்தி ஒன்று பழுத்து இருக்கு. எல்லாமே ஸ்பாயில் ஆகிடுது. ஐயோ காட்டுங்க.
அது நல்லா இருக்கு.
நல்லா இல்லை. ஏய், இதுக்கு பழுக்கலைங்க.
இது நல்லா இருக்குது, பழுத்துச்சு.
பழுத்துடுச்சா? இல்லை பழுக்கலை, லைட்டாக இருக்குது. ம் மருந்து போட்டுக்கிட்டு இருக்காரு. நம்ம போய் இந்த செடியை நம்ம பார்த்தே கிட்ட போய் பார்த்தே ரொம்ப நாள் ஆகி போச்சு. நம்ம செடியை பார்த்தே ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அது கார்னரில் இருக்கிறதால பார்க்க முடியல. நல்லா வளர்ந்துடுச்சு. ஆனால் கீழே பாருங்க, இந்த புயலுக்கு எவ்வளோ பழங்க கீழே கொட்டி போயிட்டுருக்கு பாருங்களேன். ஐயோ நல்லா பெருசாக இருக்குங்க. இல்லை பழம் அப்படியே சாஞ்சு போயிருக்கு.
இந்த கரும்பு எப்படி பண்ணி வச்சுக்குதுங்க,
ம் ம்
கரும்பு கேட்டு தந்து விட்டு மாடு எப்படி பண்ணி வச்சுக்குதுங்க பாருங்க. ம், நல்லா வளர்ந்து.
ஆ நாம் என்ன பண்ணுறது? ம் இப்போ நீ என்ன பண்ணுறீங்க?
கோவா நிறைய பழுத்து இருக்கு, அதெல்லாம் பறிச்சிடலாமா?
கோவா பறிச்சிடலாமா?
ம்.
பறிச்சிடுங்க.
தோட்டத்துக்கு வந்தாவே ஏதாச்சும் நமக்கு சாப்பிட கொடுத்துட்டோம் நம்ம கார்டன்.
ஏதாச்சும்
நம்ம கெஸ்ட்டு ஏதோ சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகும்போது கொடுக்குறாங்களோ இல்லையோ, ஆனால் எங்கள் தோட்டம் வந்து உள்ளே நுழைஞ்சாவே போதும்.
இப்போ நம்ம மிச்சம் இருக்க பழம் எல்லாம் பறிக்க போகிறோம்.
மிச்சம் இருக்க பழம்லாம் பறிக்க போகிறோம். நம்ம கார்டன் நமக்கு என்றைக்கும்
பழம் கொடுத்துட்டே இருக்கும்,
கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இது மல்பெரி, நெக்ஸ்ட்டு மல்பெரி காய்க்க ஆரம்பிச்சிடும்.
கொடுத்துட்டே
ஆனால் கட் பண்ணி விடணும். காய்ச்சி முடிச்சிடுச்சு இல்லை, கட் பண்ணி விடணும். அதே மாதிரி வாட்டர் ஆப்பிள், அப்புறம் இது என்னது ஸ்டார் ஃப்ரூட்டு, இது ஒரு வாட்டர் ஆப்பிள், நம்ம அத்தி, அந்த மாதிரி நல்லா நமக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. டிராகன் தான் இன்னும் கொடுக்கல, ஒரே ஒரு பழத்தை கொடுத்துட்டு ஸ்டாப் பண்ணிடுச்சு. என்ன மது, இது திருப்பியும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? வேணாம் வேணாம் மது, எடுத்தாலும் வேஸ்ட் பண்ணுவீங்க, நீங்கள் சாப்பிட மாட்டீங்க. வேணாம், கோல்ட் ஆகும், அது வரைக்கும் போதும் வா.
சும்மா இருந்துட்டு.
அது எதனா வந்து பறவைங்க வந்து சாப்பிட்டு போகட்டும், வா போதும் வா.
ம்
காட்டு.
இவ்வளோ பழம் நம்மளை இன்னைக்கு கொடுத்துருக்கு.
வாவ், எவ்வளோ பழம் கொடுத்துடுச்சு. ஆனால் இதில் இதெல்லாம் பெருசாகட்டும்.
இதெல்லாம் பழு
இவனுக்கு நான் பேசிக்கிட்டே இருந்தேன்னு வச்சுக்கிங்களேன், இந்த வீடியோ எடுத்து பேசினாவே போதும், உடனே கத்திக்கிட்டே இருப்பான்.
கோவம் வந்துடும்.
படையப்பர், இவர் பேர் படையப்பர்.
வாங்க அந்த சைடு ஏதாவது
சும்மா சொன்னேன், படையப்பர்லாம் இல்லை இவர் பேர். அவர் பேர் வீரா.
இந்த ஒரு போட்டா
வீரன் ஓடிட்டா. வீரா வீரா இங்க வா. கோச்சிக்கிட்டு ஓடுறான், திட்டிட்டேனா.
இதுல பாருங்க,
ம் இப்போதான் மல்லுமா மல்லுமா வந்து காய் விட்டுருக்காங்க.
மல்பெரி மல்பெரி சின்ன சின்னதாக காய் விட்டுருக்கு.
ம்
இது வந்து ஃபஸ்ட்டு க்ரீன் கலரில் இருக்கும். அடுத்தது பிங் பிங்கிஷ் கலரில் வரும், ரெட்டிஷ் கலரில். அடுத்தது தான் பர்பிள் கலரில் வரும்.
பர்பிள் கலரில் ஆன பிறகு தான்
நம்ம சாப்பிடும் போதும்
டேஸ்டியாக இருக்கும். ரெட்டிஷ் கலரில் இருந்துச்சுன்னா கொஞ்சமாக புளிக்கும்.
கொஞ்சம் புளிக்கும்.
ம் சரி காய்க்கட்டும்.
வந்து அந்த அதை மறந்துட்டேன், அதை மறந்து அதை மறந்து
ம் ம் சரி ஓகே. நம்ம வந்து பப்பாயா வந்து இப்போ தான் ஃபஸ்ட்டு பப்பாயா பழுக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த இந்த வே வெரைட்டியில், இந்த கேட்டகரியில், இந்த மாதிரி கேட்டகரி இது வரைக்கும் நாங்கள் வச்சதில்லை. ஆனால் இதில் வந்து சூப்பராக இப்போ தான் ஃபஸ்ட்டு பழுத்துருக்கு, பழுக்க பார்க்குது.
பழுக்க வருது.
ஆமாம்,
அதுக்கப்புறம் அங்கே பார்த்தீங்கன்னா அது வந்து வாழைக்காய், அது லைட்டாக பழுத்திருக்கு.
வாழைக்காய் பஜ்ஜி போடலாம், வறுக்கலாம், பொரிக்கலாம், பஜ்ஜி போடலாம், எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம். குழம்பு வைக்கலாம், அவிக்கலாம், எல்லாத்துக்கும் <laughs> கூட்டு பண்ணலாம், புட்டு பண்ணலாம், எல்லாமே
கூட்டு பண்ணலாம், கூட்டு மாதிரி பண்ணலாம். இந்த இந்த வாட்டர் ஆப்பிள் வந்து இன்னும் காய் கொடுக்கல. அது ஆனால் சூப்பராக காய் கொடுத்துருக்கு.
சூப்பராக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும்.
ஆனால் இவ்வளோ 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 பெருசு சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டுலாம்.
ஆனால் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு காய்ச்சி நாங்கள் ஒன்று ரெண்டு தான் சாப்பிட்டோம். சரி பழுக்கட்டும் அப்படின்னு சொல் சரி இன்னும் கொஞ்சம் பெருக்கட்டும்னு பார்த்து வச்சா மறுநாள் என்ன ஆயிடுச்சு?
எல்லாமே காணாம போயிடுச்சு. ஏன்னா இந்த குருவி அணிலால
குருவி எடுத்து தான் என்னன்னு தெரியல, ஒரு பிஞ்சு கூட இல்லாமல் எல்லாம் காணாமல் போயிடுச்சு.
ஒரு பிஞ்சில முந்தா நாள் முந்தா நாள் பார்க்கும்போது அவ்வளோ பிஞ்சு இருந்தது.
என்ன ஆச்சுன்னே தெரியல. ஆ ம்
ஆனா மறுநாள் பார்த்தா ஒரு பிஞ்சு கூட இல்லை.
ஒரு பழம் கூட இல்லை, அதுலேருந்து காய்க்கவும் இல்லை. சரி மழை வர ஆரம்பிக்குது, குளிரம் எடுக்குது.
பப்பாயா காட்டிட்டியா மத?
பப்பாயா எடுத்துட்டேன், கட் பண்ணாதீங்க, அப்புறம் கட் பண்ணிக்கலாம்.
இவ்வளோ பழம் கொடுத்துருக்கு.
காட்டு.
கட் பண்ணிக்கலாம், அப்புறம் எடுத்துக்கலாம்.
ஏன் இதெல்லாம் பறிச்சுட்டேன்? இங்க இதெல்லாம்
இப்போ எதுக்கு அறுக்குறீங்க அதை? வேணாம். ஐயோ கொஞ்சம் பழுக்கட்டும்.
தூக்கி போடு, தூக்கி போடு, தூக்கி போடு,
பறிச்சிச்சு.
தூக்கி போடு, தூக்கி போடு, தூக்கி போடு, தூக்கி போடு, தூக்கி போடு.
தல் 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 தல். இது என்ன தெரியுமா? அருவாமுக்கு பப்பாயா.
ம்
ஏற்கனவே மழையிலேயே கழுவிச்சு, ஆனால் இருந்தாலும் ஒரு வாஷ் கழு.
இன்னும் பழுக்கணும் அது.
ம்
நான் சொல்லலை, எங்கள் கார்டனுக்குள்ளே வந்தாவே சூப்பர் சூப்பராக பழம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் இதுவும் ஒரு வகை. வாவ், ஏய் இன்னும் ரெட்டிஷாக இருக்கும் போல வச்சுருந்தா. ஆ
பாருங்க, இப்போ அம்மாக்கு ஒன்று கொடுத்துடலாம்,
பிங்க் கொய்யா.
அப்பாக்கு ஒன்று கொடுத்துடலாம், அப்படியே வாழை போட்டுடலாம்.
ம்
ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ உங்களுக்கு ஃபிக்கு அறுத்து காட்டுறேன்.
எப்படி பார்த்தாலும் எண்பது காய் இருக்கும். எண்பது காய்க்கு மேலே இருக்காதா?
ம்
ஆ ஆ.
இப்போ நான் சாப்பிட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா இருந்துச்சுல. சரி video முடிச்சிடலாமா? மழை வருது. மதுமா video முடிச்சிடலாமா?
ம் ம் ம்.
ஆ ஏன்னா மழை வர போகுது. எல்லாமே முடிச்சாச்சு, நானும் சாப்பிடணும். ஓகே பாய்.
என்ன
இன்றைக்கி புயலுக்கு மறுநாள் வந்து எங்கள் வீட்டில் இப்படி தான் நடந்தது. ஓகே பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.
இது?
பாய்.